Cricket I P L season two thousand twenty five இந்தியான்னு எடுத்தாலே கிரிக்கெட்டுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் வந்து எவ்விதமான சந்தேகமும் இல்லை. கிரிக்கெட் உலகில் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறது நம்ம சொல்லியாகணும். அது மட்டுமல்ல, இந்தியாவில் நடத்தப்படும் ஐபிஎல்கான அந்த மவுஸ் பார்த்தீங்கன்னா உலக கிரிக்கெட் ரசிகர்கள் வீரர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியதுதான் நம்ம சொல்லியாகணும். இந்த ஐபிஎல்ல ஏதாவது ஒரு மேட்ச்லாச்சும் நம்ம விளையாட மாட்டோமா அப்படிங்கிற ரீதியில தான் ஐபிஎல்லோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கிரிக்கெட்டோட கிரிக்கெட் வீரர்களோட ஏலம் விடும் அமைப்பு, அது மூலியமா வந்து கொட்டப்படும் கோடிக்கணக்கான பணம், கண்டிப்பாக இதெல்லாம் வேற எந்த ஒரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் இந்த அளவுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் பணம் விளையாட விளையாட்டா இருக்கான்னு பார்த்தா வேற எங்கேயுமே இருக்காது. அது வந்து நம்மளுடைய இந்தியாவில் மட்டும் தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஐபிஎலுக்கான மவுசு பார்த்தீங்கன்னா உலக கிரிக்கெட் வீரர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தி நம்ம சொல்லியாகணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட மேட்ச் ஸ்டார்ட் ஆச்சு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தி நம்ம சொல்லியாகணும். இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனாலே பார்த்தீங்கன்னா கூட வந்து ரசிகர்களுக்கான அந்த சண்டையும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுன்னு தான் சொல்லணும். இந்தியா இந்தியான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருந்த அனைத்து ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்னு பிரிஞ்சிட்டோடனே விராட் கோலி ஒரு பக்கம் திட்டுறதாகட்டும், ஒரு பக்கம் ரோஹித் சர்மா திட்டுறதாகட்டும், ஒரு பக்கம் வந்து ms dhoni யை திட்டுறதாகட்டும், இது மாதிரி வந்து பல்வேறு ஐபிஎல் சண்டைகளை வந்து கண்டிப்பாக ஃபன்னுக்கு வந்து கொஞ்சம் கூட குறைச்சல இல்லாம தான் இந்த ஐபிஎல் சீசன் வந்து போயிட்டு இருக்கு நம்ம சொல்லி ஆகணும். அது இப்பவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா சொல்லி ஆகணும். வழக்கம் போல நம்ம கிரிக்கெட் விமர்சகர்கள் கிரிக்கெட் வழக்கம் போல நம்ம கிரிக்கெட் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா தங்க எந்தெந்த டீம்லாம் பிளே ஆஃப்க்கு போகும் அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது முக்கியமா ஷேவாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விமர்சனங்கள் வந்து முன் வச்சு சொல்லியிருக்காரு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா பத்து பத்து பேர்ல ஒரு ரெண்டு பேர் மட்டும் தான் csk வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அவர்கள்லாம் கண்டிப்பா சொல்லிக்கொள்ள வேண்டியது ஒண்ணுதான். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்க இப்படிதான் ப்ரிடிக்ட் பண்றீங்க, csk வந்து பிளே ஆஃப் உள்ள போகாது, csk வந்து கப்பு ஜெயிக்காது, இப்படி மாரிலாம் நீங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இது அனைத்தையும் தாண்டி csk பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசன்லயும் பார்த்தீங்கன்னா தங்களோட பெஸ்ட் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் பன்னெண்டு தடவை வந்து பிளே ஆஃப் போன ஒரே டீம் எது பார்த்தீங்கன்னா csk தான். அதுல பத்து தடவை வந்து ஃபைனலுக்கு போயிருக்காங்க. அதுல அஞ்சு தடவை டைட்டில் வின் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஐபிஎல் டீம்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டீமுக்கும் இல்லாத ஒரு சாதனையாக தான் csk வந்து வச்சிருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். கப்பை இல்லாத டீம்லாம் இப்போ csk பார்த்துலாம் நீங்க குறை சொல்றதுல கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. இந்த சீசன்லயும் பாத்தீங்கன்னா csk தன்னுடைய பெஸ்ட்டை கண்டிப்பா கொடுப்பாங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் மேட்சை பாத்தீங்கன்னா அனல் பறக்கிற ஒரு மேட்சை தான் பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. csk இந்த தடவையும் டைட்டில் வின்னர் அடிப்பாங்களான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பு தான் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாம தல dhoni dhoniயுடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு ரசிகர்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அவர் கிரவுண்டுக்குள்ள பாக்குற ஒவ்வொரு சீனுக்காகவும் ஒவ்வொரு பால அவர் ஆடுற ஒவ்வொரு பாலுக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிரவுண்ட்ல வந்து மிகப்பெரிய அளவுல விசில் பறக்கும் அப்படிங்கிற ரீதியில வந்து சந்தேகமே இல்லை தான் சொல்லியாக்கணும். பார்ப்போம், போன தடவை இருந்த டெசிபிள் அந்த சத்தத்தை விட இந்த தடவை அதிக அளவுல தான் இருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். கண்டிப்பா இந்த தடவை I P L season two thousand twenty five வேற லெவலில் தான்.